கத கதையாம் கத கதையாம் காரணமா, கத கதையாம் கத கதையாம் காரணமா, அதை வரி வரியா பாடிடுவேன் பாடிடுவேன்.
ஆச்சாரம் சிறுகதை எழுதியவர் ரசவாதி, படிப்பவர் நாகலட்சுமி. அடாடா, நீங்கள்லாம் கொஞ்சம் அந்தண்ட போக மாட்டேடா? பாட்டி கொஞ்சம் இறந்து கோபமாகவே பேசினாள். பாட்டி பாட்டி, இங்கே சமத்தா இருக்கும். பாட்டி குழந்தைகளில் பெரியவன் கெஞ்சினான். சின்னது பூஜை தட்டை தொட கையை நீட்டியது. இந்த வீட்டில் ஒன்றுமே முடியாதடி அம்மா என்று அலுத்து கொண்டே பாட்டி தட்டை தன் பக்கம் நகர்த்தினாள். குழந்தை ஒன்று எழுந்தது. மெல்லடா, மேலே பட்டுட போறடா, என்ன கஷ்டமோ, அடி குந்துளம். பாட்டி நெளிந்து கொடுத்து தன் மடித்தன்மையை காப்பாற்ற முயன்றாள். மாமியாரின் குரல் கேட்ட மறுகணமே நாட்டுப்பெண் வந்து நின்றாள். செய்து கொண்டிருந்த காரியத்தின் பரபரப்பு நடையிலும் ஈரக்கையை புடவையில் துடைத்து கொண்ட தினுசிலும் தெரிந்தது. என்ன ரகளைங்க, சித்த இழுத்துட்டு போடி அம்மா, சொன்னா கேட்கறதுக்கெல்லாம் இதுகெல்லாம் வால் ஒன்று தான் வைக்கலை. குழந்தைகளின் அம்மாவுக்கு சற்று சுருக்கென்று இருந்திருக்க வேண்டும். பாட்டி பாத்தியப்பட்டவள் தான். பேர குழந்தைகளை திட்ட அவளுக்கு உரிமை இல்லையா என்ன? இருந்தாலும் கீழ்ப்பார்வையாக தன் மாமியாரை உற்று பார்த்தாள். டேய், எல்லாரும் அந்தண்ட போறேளா இல்லை நான் சாத்து சாத்துட்டுமா? கூடத்திலிருந்து வந்த இந்த குரலுக்கு பலன் கிடைத்தது. சாய்வு நாற்காலியில் இருந்த அப்பா தன் மூக்கு கண்ணாடியை தூக்கி நெற்றி மேல் ஏற்றி விட்டு கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்தார். என்னடி ரகலாங்க, சித்த இதுங்களை கூப்பிடுங்களேன், அம்மாவை பூஜை பண்ண விடாமல் இடைஞ்சல் பண்ணுறதுகள். அம்மா அபய குரல் கொடுத்து விட்டாள். அப்பா பெரிய அதட்டலாக போட்டார். டேய் போங்க எல்லாரும் வாசலுக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒத்த நிழல் கூட இங்கே ஆடப்படாது. குழந்தைகளுக்கு பாதி பயம், பாட்டி பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று பாதி நப்பாசை வேறு. பூஜையெல்லாம் முடிந்து பாட்டி தரப்போகும் திராட்சை பழத்துக்காகத்தான் இவ்வளவு கலாட்டாவும். போங்கடா எல்லாரும், உங்கள் அப்பா வந்தால் கொன்னுட போகிறான் என்றாள் பாட்டி. குழந்தை எல்லாம் அரை மனத்துடன் தான் சென்றன. கூடத்தில் சாய்வு நாற்காலியை தாண்டும் போது ஒன்றுமே அந்த பக்கம் பார்க்கவில்லை. ரேழியில் போய் நின்று திருக திருக விழித்தன. அப்பா குப்பா சுப்பா என்று வாய்க்குள் திட்டியது ஒரு குழந்தை. இன்னொன்று கிசுகிசுத்த குரலில் அதை அடக்கியது. மற்றொன்று சாய்வு நாற்காலி கண்ணெதிரே இல்லாமல் சுவரை மறைத்திருந்த தைரியத்தில் கூடத்து பக்கம் பார்த்து வெ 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 அழுகு காட்டியது. அம்மா காப்பி டம்ளரை கொண்டு அப்பாவின் அருகில் வைத்தாள். வர வர தாங்கவே முடியல என்றாள் தணிந்த குரலில். என்ன பெரிய சம்சாரம், இவ்வளோ குழந்தைகளோடய நான் ஒருத்தி தான் ஓடி ஆட வேண்டியிருக்கு. ஒத்தாசைக்கு ஆளை காணோம், இடைஞ்சல் தான் நிறைய இருக்குது. அம்மா பொய்யும் நிஜமும் கலந்து பேசுவாள், அப்பாவுக்கு தெரியும். என்ன ஆச்சு இப்போ? பாருங்களேன், பின்ன என்ன, இந்த சின்ன சிறுசுகள் மடியில் அப்படி கடும் ஆசாரமும் மடியும் பார்த்தா கட்டுமா? இங்கே அதை தொடாத, இதை பார்க்காத, போகாதன்னு ஏக கெடுபடி கார்வார் பண்ணியாருது. அதுக்குள்ள ரெண்டும் கட்டம் தானே, என்ன தெரியும் அதுங்களுக்கு? பீத்தல் திராட்சை பழத்துக்காக சுற்றி சுற்றி வருதுகள். சித்த இதமாக தான் சொன்னா என்ன?
நீயே ஆளுக்கு ரெண்டு பழத்தை கொடுத்து விரட்டுறதானே? பாட்டி கையால் தான் தரணுமா அதுகளுக்கு? எத்தனை இதுங்கிறே. அப்பா பேசவில்லை. முக்கியமான கட்டங்களில் மௌனம் சாதித்து விடுவது அவர் வழக்கம். அது உங்கள் அம்மா வராப்பில் இருக்கு, உள்ளே போகிறேன். பாட்டி எழுந்து வந்து கொண்டிருந்தாள். நல்ல தெம்பான உடம்பு. 50 வயசு என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். தோய்த்து தோய்த்து நீர்க்காவி ஏறிய வெள்ளை புடவை. இழுப்பு ஏதேனும் மேலே பட்டுவிடுமோ என்ற பயத்தில் சுருங்கி ஒடுங்கியிருந்தது. வலக்கை விரல்கள் இலந்தை கொட்டை மாலையை விடாமல் பற்றியிருந்தன. கைத்தமிழில் இருந்த ஜலத்தை வழிநெடுக தன் முன்னே தெளித்து கொண்டே வந்தாள். சுவாமி வருவதற்கு முன்னே தெருவில் மோட்டாரில் தண்ணி கொண்டு வந்து தெளிப்பான். இங்கே பாட்டி தானே தெளித்து கொண்டு வருகிறாள். அதுதான் வித்தியாசம். அப்பாவுக்கு தன் அம்மாவிடம் மிகவும் பிரியம் அதிகம். காலையில் எழுந்ததும் அவள் பாத துளிகளை தம் சிரசின் மேல் வைத்துக் கொள்வார். ஆனால் மனைவியிடம் அவரால் அதிர்ந்து பேச முடியாது. அந்த மாதிரி நிலைமை. என்னம்மா வேணும் என்று எழுந்தார். நீ பாட்டுக்கு படுத்துக்கோடா. மடிக்குச்சியை கைமருதியாக எங்கேயோ வச்சுட்டேன். பாட்டி தண்ணீர் தெளித்தபடியே ஒவ்வொரு மூலையாக தேட ஆரம்பித்தாள். பாட்டி துணி உலர்த்துவதற்கென்று தனக்கென்று ஒரு கழி வைத்து கொண்டிருந்தாள். அதை எந்த வாண்டோ எங்கோ வைத்து விட்டது. என்னடாப்பா குழந்த, இங்கே ஒன்று வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்கிறதே. கவலைப்படாதம்மா, நான் பார்த்து தரேன். வேண்டாம் வேண்டாம், மறந்து போயிட்டேனே. இந்த கழி ரொம்ப குட்டையாக இருக்குடாப்பா. கொடியெல்லாம் ஆகாசத்துலனா கட்டி வச்சிருக்க நீ. முனிய வரட்டும், நல்ல உயரமான கழியாக தச்சு தர சொல்கிறேன். ஆமாண்டாப்பா, வேற ஒன்று இருந்தால் தான் தேவையில்ல. நல்ல வலுவாக உயரமானதாக இருக்கட்டும். ஆகட்டும். எப்போ வருவான் அவன்? காலமே வந்திருக்கணும். எங்கே தொலைஞ்சானோ. அவன் வந்தால் நீயே சொல்லு, நல்லா கழியாக வேணும். நான் அவங்கிட்ட எல்லாம் பேசப்படாது பாரு. சரிம்மா. நாட்டுப்பெண் சமையலறை வாசலில் நின்றபடியே பல்லை கடித்தாள். முனியன் வெட்டி தந்த கழி மட்டும் பரவாயில்ல, அதை சாணி போட்டு நல்லா சுத்தம் பண்ணிப்பா போல இருக்கு என்று முணுமுணுத்தாள். பாட்டி இப்படி மடி ஆச்சாரம் என்று தான் அமர்க்களம் செய்வாளே தவிர இந்த வயசுலையும் நன்றாக காரியம் செய்வாள். விடியகாலையில் 4 மணிக்கு எழுந்து விட்டால் இரவு கட்டை மணியில் தலையை சாய்க்கும் வரை சும்மாவே இருக்க மாட்டாள். தான் சாப்பிடுகிற சோறு தண்ட சோறாக இருக்கக்கூடாது என்ற எண்ணமோ என்னவோ. கண் கண்டதை கையை செய்யும் அவளுக்கு இந்த வயசிலும் நல்ல உபகாரி. குழந்தை வைத்தியம் மாந்திரிகம் எல்லாம் தண்ணீர் பட்ட பாடு. முரத்தில் குழந்தையை போட்டு அவள் உரம் எடுப்பதை எல்லாரும் வேடிக்கை பார்ப்பர். பயந்த கோளாரா, மஞ்சள் காமாலையா, நொடியில் மருந்து விபூதி எல்லாம் கிடைக்கும். நாட்டுப்பெண் குந்தலத்துக்கு பாட்டியால் இடைச்சல் அதிகம் இருப்பதாகவே தோன்றிற்று. அவளால் இருந்த சௌகரியங்களையும் தெரிந்துதான் வைத்துக் கொண்டிருந்தாள். இல்லாவிட்டால் பாட்டி என்றோ ஊருக்கு போயிருக்க வேண்டும். சூரியன் மேற்கே சாய ஆரம்பித்தது. பாட்டி கொல்லை ரேலில் உட்கார்ந்து கொண்டு ராமேஸ்வரத்து மூட்டை விபூதியை குழவிக்கல்லால் சன்னமாக பொடி செய்து கொண்டிருந்தாள். சாமியோ! கொல்லை வேலிக்கு அப்பாலிருந்து குரல் கேட்டது. அடி குந்தளம், குரல் கேட்கறது அவனா பாரு. வரேன் வரேன். அம்மா படபடப்படன் தான் போனாள் கொல்லைப்புறம். என்னடா முனியண்ணா? ஆமாமுங்க, காலையிலே வரவனாடா நீ? ஐயா காத்திருந்து பார்த்துட்டு இப்போ தான் போகிறார். ஏகப்பட்ட வேலை இருக்கு உனக்கு. என்ன செய்யறதம்மா, வீட்டில் அவளுக்கு உடம்பு சுகம் இல்லை. இல்லாமல் போனால் அப்போவே வந்திருப்பேனே. என்ன வந்துடுத்து கேடு? முனியன் தயங்கினான், கையை பசைந்தான். அசட்டு சிரிப்பு சிரித்தான். குந்தளம், முதல்ல மடிக்காம்பை சீவி தர சொல்லு.
நீங்களே சொல்கிறது தானே என்று வாய்க்குள் சொல்லிவிட்டு ஆகட்டும் என்று வாய் விட்டு சொன்னாள் அம்மா. பாட்டி அம்மாவுக்கு துணி வளர்த்த நல்ல குச்சியாக வேணுமாண்டா? ஆகட்டுங்க, நாளை காலையில். இப்போ வேணும்னு சொல்லு குந்தளம். இப்போ வேணுமாண்டா? படலை திறந்துண்டு வா உள்ள. ஏண்டா இப்படி திரு திருன்னு முழிச்சு நிற்கிற? இருந்தா போல் இருந்த முனியன் கண்களில் ஜலம் சுரந்தது. என்ன அழறியா? யார் பொண்ணு என்ன சொல்லிட்டாங்க? இல்லைங்கம்மா. என்னடி சொல்கிறான் அவன் என்றாள் பாட்டி அந்த பக்கம் திரும்பி. வீட்டில் அவளுக்கு பேரு காணுங்க, என்ன பண்ண போறேனோ? அம்மா சிரித்தாள். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? ஒத்த சிக்கின்னு அவள் ஆயா வந்தவ அவளும் காயலாக விழுந்துட்டா, கண்ணை திறக்கலை, என்ன செய்யறதுனே தெரில. யாராவது வள்ளுவங்கிட்ட போய் மருந்து வாங்கி கொடுத்து தொலைக்கிறது தானே, அதுக்காக நம்ம வீட்டு வேலையை அப்படியே போட்டுடுறதா? சற்று கோபமாக தான் பேசினாள் அம்மா. அம்மா என்னடா இப்போ அம்மாவுக்கு எதுக்கிட்ட அழற மறுபடியும்? முனியன் தேம்பி தேம்பி அழுதான். என்னவாம் பெரிய ரோதனையாக இருக்கே என்றாள் பாட்டி. இது என்ன அழவோ, இந்த ஜனங்களே இப்படிதான் என்று அழுத்து கொண்டாள் அம்மா. என்னன்னு கேளேன். பாட்டி இப்பொழுது நாட்டு பொண்ணு அருகிலேயே வந்துவிட்டாள். பார்வை தான் எதிர்பக்கம் இருந்து. சொல்லேண்டா முனியா என்று அம்மா அதட்டினாள். அவளுக்கு பாவாசம் வேணுமா, என்கிட்ட காசும் இல்லை, செய்து கொடுக்க அவள் ஆயாவாலும் முடியல, அதாங்க. அம்மா இடி இடி என்று சிரித்தாள். கேட்டேல அம்மா, அவன் பொண்டாட்டி பிள்ளை பேர இருக்கவளுக்கு பாயசம் வேணுமா. பாட்டி ஒரு புன்னகை செய்தாள். அது ஆசைப்பட்டு கேட்குது, நான் எங்கம்மா போவேன்? அக்கம் பக்கத்தில் யாரையாச்சும் வச்சு தர சொல்கிறது தானே. என்ன ஆசை பார்த்தேன் அவளுக்கு என்று தான் தன் மாமியாரை பார்த்தாள் அம்மா. தான் ஒத்தனம் இல்லைங்கிறானே. சரி சரி, இருட்டுறதுக்கு முன்னாலே கழி சீவ சொல்லு. வேண்டாம், நாளை கிளம்புறவே இல்லை, அப்புறமாவே வரட்டும். அம்மா ஒன்றும் புரியாமல் பாட்டியை பார்த்தாள். சரிதாண்டா போ, என்னவோ சாக்கு போக்கு சொல்லி நீ வேலையை தட்டி கழிச்சிட்ட, நாளைக்கு அவர்கிட்ட நல்லா திட்டு வாங்க போகிறப்போ. ஐயாவை கோபிக்க சொல்லாதீங்கம்மா, விடியறதுக்குள்ளே புள்ள பிறந்துடும் போல தோணுது, காலையில் வரேனுங்க. கக்கத்தில் இருந்த துணியை எடுத்து ஒரு கும்பிடு போட்டுவிட்டு முனியன் கிளம்பினான். குந்தளம், அவனை இருக்க சொல்லு. என்னம்மா காசு அடுத்து கொடுத்து அனுப்ப சொல்கிறேளா? உங்கள் புள்ள வந்தா அவனை சித்த நிற்க சொல்லேன் என்றாள் பாட்டி இறைந்து. அம்மாவுக்கு வியப்பு. முனியா இருடா, பாட்டியம்மா ஏதோ கேட்கணுமா, நான் போகிறேன் உள்ள. சற்று எரிச்சலாகவே சொன்னாள் அம்மா. முனியன் போனவன் நின்றான். அம்மா உள்ளே போயாகிவிட்டது. பாட்டி மலைத்து போனாள். முனியனுடன் எப்படி பேசுவது? நாட்டுப்பண்ணை நடுவில் வைத்துக்கொண்டு பேசலாம் என்றால் அதற்கும் இடம் கிடைக்காமல் அவள் போய்விட்டாள். ஈஸ்வரா, கண்ணை மூடிக்கொண்டாள் பாட்டி. கொஞ்ச நேரம் அவள் மனம் என்ன நினைத்ததோ. பெரியம்மா கூப்பிட்டீங்களா? முனியன் அடக்க ஒடுக்கமாக குனிந்து நின்றான். வேறு வழியில்லை பாட்டிக்கு. சாதாரணமாக இருந்தாலே பேசக்கூடாது, விரத காலம் வேறு. இதான் முத பிள்ளையாடா உனக்கு? பாட்டி சுவரை பார்த்து பேசினாள். தீண்டாதவனிடம் ஆசாரக்காரர்கள் பேச வேண்டிய நிர்பந்தத்தின் கோளாறாக வந்த பழக்கம். ஆமாங்க, பாயசம் வேணும்னு கேட்டாள் அவ.
பரவாயில்லைங்க, அது ஏதோ கேட்டுது, நானும் மனசு கலங்கிட்டேன். பாவாஷமாவது அந்த நாய் நாக்கு கெட்டு அலையுது, போய் முதுகில் ரெண்டு போட்டால் சரியாயிடும். பாட்டி பதறினாள். டெய் பேய், டெய் பாவி, நிற பிள்ளைத்தாச்சிடா, இதாக பண்ணி தொலைக்காத, எசகேடா இதாக ஆயிட போகிறது. முனியனுக்கு பதிலாக சாட்சி நின்ற சுவர் தானே இந்த வசவை வாங்கி கொண்டது. பாட்டியின் கை இடுப்பை துழவி சம்புடத்தை எடுத்தது. விரல்கள் துழாவி அதிலிருந்து ஒரு எட்டனா நாணயத்தை எடுத்தன. இந்தாடா. பாட்டி கீழே வீசிய காசை எடுப்பதா வேண்டாமா என்று தயங்கினான் முனியன். எடுத்துக்குவான் பெரியம்மா. ஆமாண்டா, அதை எடுத்துட்டு கடைக்கு போ, வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலக்காய் எல்லாம் வாங்கிட்டு வா. நல்ல சட்டியாகவும் ஒன்று பார்த்து வாங்கிட்டு வா. முனியன் திகைத்து போய் பாட்டியை பார்த்தபடியே நின்றான். போடாங்கிறேன். பாட்டி சுவரை பார்த்து போட்ட அதட்டலில் வெலவெழுத்து போய் துள்ளி காசை பொறுக்கினான் முனியன். பெரியம்மா ஓடுடா கடைக்கு, பெரியம்மாவும் ஆச்சு சின்னம்மாவும் ஆச்சு. கால் மணி நேரம் ஆயிருக்கும். வேலியில் இருந்தபடியே அம்மாவும் பேர குழந்தைகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். கொல்லைப்புறத்தின் வேலி ஓரத்தில் ஒரு அடுப்பு எரிந்து கொண்டிருந்தது. இரண்டே செங்கல்தான், மூங்கில் சுள்ளியும் சத்தியும் தாம் எரிபொருள். அதற்கு மேல் இருந்த சட்டியிலிருந்து கமகமவென்று பாயசம் வாசனை வீசி மூக்கை தொலைத்தது. பாட்டி செங்கல் அடுப்பை விட்டு நகர்ந்து முற்றத்துக்கு வந்தாள். ஆச்சுடா, ஜாகிரதையாக எடுத்துன்னு போ, சுட போகிறது, ஆறி போகிறதுக்குள்ளே கொண்டு போய் அவளுக்கு கொடு. முதல்ல பிறக்கிறது பிள்ளையா பிறக்கட்டும். இந்தா, இந்த கடைசி கடுதாசியில் விபூதி வச்சுருக்கேன், அதையும் அவன் நெத்தியில் எடு, சிரமப்படாமல் பிரசவமாகும். பெரியம்மா என்றான் முனியன் நா தழுத்தழுக்க. போடாங்கிறேன். அடா ஈஸ்வரா, இப்போ ஸ்நானம் பண்ணியாகணும். குந்தளம், வாய்க்காலுக்கு போயிட்டு வந்துடுறேன். பாட்டி பதிலுக்கு காத்திராமல் கிளம்பி போனால் கையில் டம்ளருடன். ஸ்நானத்தை முடித்து கொண்டு வந்த பாட்டி வழக்கம் போல் வழிநடுக ஜலத்தை தெளித்து கொண்டே கொல்லை கொரட்டு படியேறி வருவதை பார்த்த வண்ணம் நாட்டுப்பெண் அசையாமல் நின்றாள். நன்றி.